ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க. அந்த கணவன் வந்து ஒரு காளை மாடு வளர்த்திட்டு வர்றாரு. இவங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, அவருடைய மனைவி வந்து அந்த காளை மாடு வந்து முட்டி கொன்றுச்சு. அப்போ அந்த மனைவியோட இறுதிச் சடங்கு வந்து நடக்குது. அதை நடத்தி வச்சுட்டு இருந்த அந்த ஐயர் வந்து அங்கே ஒரு விசித்திரமான ஒரு சம்பவத்தை நடக்குது, அதை கவனிக்கிறாரு. என்னடா இது இங்கே வித்தியாசமாக நடக்குது, ஒன்று சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி போட்டு. அப்புறம் அது என்னென்னு கேட்டால், அந்த இளவு வீட்டுக்கு வந்த துக்கம் விசாரிக்கிறதுக்கு வந்த பெண்கள் எல்லாம் வந்து அந்த விவசாயிகிட்ட போய் ஏதோ காதில் சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் கேட்டு அவர் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி போட்டு தலையாட்டுறாரு. ஆனால் இதே துக்கம் கேட்கறதுக்கு வந்த அதை அந்த இளவுக்கு வந்த ஆண்கள் வந்து அவர்கிட்ட போய் அதே பெண்கள் சொல்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. அப்போ வந்து இல்லைன்னு சொல்லி அவர் தலையாசிக்கிறாரு. இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. அப்புறம் அப்படி நடந்துட்டு இருக்கிறப்போ இதெல்லாம் இறுதிச் சடங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் அந்த ஐயருக்கு வந்து ஒரு, அதாவது என்னடா இது இந்த விசித்திரமாக நடக்குது, இதை நம்ம போய் கேட்டே ஆகணும்னு சொல்லி போட்டு அவருக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்குது. அப்போது நேராக போய் அந்த கணவன்கிட்ட கேட்குறாரு, ஆமாம் நீங்கள் என்ன இந்த பொம்பளைகள்லாம் வந்து என்னமோ காதில் சொல்கிறாங்க, ஆமான்னு தலையாட்டினீங்க, இதே ஆம்பளைகள்லாம் வந்தால் அவங்க என்னமோ சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் இல்லைன்னு தலையாட்டினீங்களே, ஏன் அது எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஐயர் கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, இல்லை பொம்பளைகள்லாம் வந்து என்னோடய மனைவி பற்றி நல்ல விதமாக சொன்னாங்க, எவ்வளோ அழகாக இருந்தாங்க, எப்படியெல்லாம் நல்லா அழகாக உடை உடுத்துவாங்க, ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நான் ஆமாம் ஆமான்னு தலையாட்டினேன். ஆனால் ஆண்கள்லாம் வந்து என்கிட்ட வந்து கேட்டப்போ நான் இல்லைன்னு தலையாசு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த காளை மாட்டை வந்து எங்களுக்கு விற்பனைக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, நான் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஐயர் அப்படியே தலை சுற்றி துப்புன்னு கீழே விழுந்துட்டாராம். ஐயர் ஏன் கீழே விழுந்தாருங்கிறதுக்குமே காளை மாட்டை ஏன் விலைக்கு கேட்டாங்க அப்படிங்கிறதுக்கு விஷயம் புரிஞ்சுவீங்க. நல்லா சிரிங்க. கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.